அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை அன்பு சொந்தங்கள், விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிக லக்ன நேர்களே, மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு விருச்சிக ராசி நேர்களுக்கான இது பிரத்யேகமான பதிவு. ஒவ்வொரு விருச்சிகமும் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற விஷயத்துல இருக்காங்க. இந்த அர்த்தாஷ்டம சனினா சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளவு கஷ்டப்படுத்தும், அவ்வளவு பிரச்சனையை கொடுக்கும், அவ்வளவு மன கஷ்டத்தை ஏற்படுத்தும். கஷ்டத்துக்கு இந்த ஒரே ஒரு கோவில் போனால், ஒரே ஒரு முறை போனால் விடிவு மோட்சம் வரும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு மட்டும் போய் ஒவ்வொரு விருச்சிக ராசினியர்களுக்கும் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர முற்றுப்புள்ளி, ஒரு லைஃப்ல ஒரு பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடந்திருக்குங்க. அனுஷ நட்சத்திர நேயர்கள், கேட்டை நட்சத்திர நேயர்கள், விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், இவங்க மூணு பேருமே இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவ்வளவு ஒரு அபரிவிதமான பலன்கள். அதுவும் செவ்வாய்க்கிழமை ரொம்ப சூப்பராக இருக்கும். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி விருச்சிக லக்னமாக இருந்தால் இன்னும் கேட்கவே வேணாம். இந்த வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் பிரச்சனை விருச்சிக ராசிக்கு வருது, என்ன பிரச்சனை வருது, எங்கே கோயில் இருக்குது, என்ன செய்யணும், அதான் கான்செப்ட். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அமுதன் ஆஸ்ட்ரோங்கிற என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மெயினாக ஒரு விஷயம், நான் சொல்லக்கூடிய கோவிலுக்கு உங்களால் போக முடியாமல் கூட இருக்கலாம். ஸோ அப்போ போக முடியாத பட்சத்தில் AMUDHAN ASTRO அப்படிங்கிற நான் உங்களுக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய பேரில் பரிகாரம் செஞ்சுட்டு வரேங்க, ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர போகிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய கமெண்ட் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பெயர், நட்சத்திரம் மட்டும் பதிவு பண்ணுங்கள், வேறு எதுவும் பதிவு பண்ணாதீங்க. உங்களுடைய பிரச்சனையோ ஃபோன் நம்பரோ எதுவும் பதிவு பண்ணாதீங்க. பெயர், நட்சத்திரம், இது எல்லாத்தையும் நான் ஸ்டோரேஜ் பண்ணி எழுதி வச்சுப்பேன். ஸோ இந்த கோவிலுக்கு நான் குறிப்பிட்ட காலத்தில் போய் கண்டிப்பாக இவங்க எல்லாரோடைய மன பிரச்சனையும் கண்டிப்பாக சரியாகணும்னு சொல்லிட்டு என்னுடைய சார்பாகவும் எல்லாருடைய சார்பாகவும் நான் ப்ரே பண்ணிப்பேன். இது முற்றிலும் ஃப்ரீங்க. கண்டிப்பாக எந்த ஒரு நபரிடமிருந்து ஒரு ரூபா பைசா கூட நான் வாங்குறது கிடையாது. ஜாதகம் பார்ப்பதற்கு மட்டும்தான் பணம் வாங்குறேனே தவிர, கன்சல்டேஷனுக்கு மட்டும்தானே தவிர, இந்த கோவிலுக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டு என்னோடய ட்ராவலிங்க்கோ கோவிலில் நான் இது செய்கிறேன்னு சொல்லிட்டு பணமோ வாங்குறது கிடையாது. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த கோவில் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பல வழிகளில் பல மாற்றங்களையும் பல பேருக்கு பல நன்மைகளும் ஏற்படுத்தியிருக்குங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. குரு ஆறில் இருக்கார், கேது பகவான் பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறார், ராகு அஞ்சில் இருக்கார். இந்த ராகு அஞ்சில் இருக்கிறதுனால குழந்தை தள்ளி போகலாம். ஆறில் குரு இருக்கிறதுனால வேலை வாய்ப்பில் ஒரு மறைமுக பிரச்சனை அப்படிங்கிறது ஏற்படலாம். அதே நேரத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் அர்த்தாஷ்டம சனியினால சிறிது தடை தாமதங்கள் ஏற்படலாம்.
மனசளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்லேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் விருச்சிக ராசிக்கு சோதனையான காலகட்டமாக தான் இருந்திருக்கும். பல்வேறு இடர்பாடுகளை தாண்டி தான் நீங்கள் லைஃப்பில் ரன் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர அதுக்கு காரணம் உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி, உங்கள் குலதெய்வ அருள், இந்த ரெண்டும் தான் உங்களை காப்பாற்றுதுன்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த ஸ்தலம் ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. விருச்சிக ராசியுடைய படிப்பில் சற்று கவனம் குறையலாம் அர்த்தாஷ்டம சனிங்கிறதுனால. அதே மாதிரி உங்களுடைய வேலை வாய்ப்பில் சற்று ப்ரெஷர் அதிகமாகலாம், லோடு ஒர்க் லோடே அதிகமாகலாம். நீங்கள் ரொம்ப ஈஸியான ஜாபில் ஒர்க் பண்ணுறீங்க, எதுவுமே ஈஸியான ஜாப்னு கிடையாது. அப்படி நினச்சி நீங்கள் ஒரு ஜாபில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் திடீர்னு சடனாக ஒர்க் லோடு அதிகமாக இருக்கும். நமக்கு கீழே உள்ளவங்க, நம்ம சுற்றி உள்ளவங்க, நமக்கு மேலே உள்ளவங்க எல்லாம் கூட்டாளியாக சேர்ந்துக்கிட்டு நம்மளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். எளிதில் வெற்றி பெற்று விடலாம்ங்கிற விஷயம் எவ்ரிடே ஒரு டஃப் ஆகலாம், எவ்ரிடே ஒரு பயமுறுத்தலாம். நம்ம கரெக்டாக போயிட்டுருக்கோமான்னு சில நேரத்தில் செல்ஃப் அனாலிசஸ் நம்மளுக்கே ஏற்படலாம். ஆன்மீக பயணமும் இறை நம்பிக்கையும் உடைய விருச்சிக ராசினியர்களே, உங்கள் மனதளவில் உங்களுக்கு குழப்பங்கள் இருவேறு வகையாக வரலாம். செய்கிறது பாசிட்டிவாக கரெக்டாக கரெக்டாக மூவ் பண்ணுறோன்னா எந்த இடத்துல தப்பாகுதுன்னு சொல்லி உங்களை நீங்களே செல்ஃப் அனலிசிஸ் பண்ணக்கூடிய காலகட்டம். மனசில் என்றைக்குமே தோன்ற எண்ணத்தை வெளிப்படையாக பேசக்கூடிய விருச்சிக ராசினியர்களுக்கு பிரச்சனைகள், பொறாமைகள், போட்டிகள் அப்படிங்கிறது சுற்றி அதிகமாக இருக்கும். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிறது கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனை வரும்போது உங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணது யாரோ அவங்க தான் உங்களுக்கு உற்ற நண்பர்கள். பொதுவாக ஒரு மூணு விஷயம் சொல்கிறேனே. ஐந்தில் ராகு இருக்கிறதுனால சற்று குழந்தை பாக்கியம் லேட் கூட ஆகலாம். நாலில் சனி பகவான் இருக்கிறதுனால யோகங்கள் குறையலாம். அதாவது யோகங்கள்னா வரவேண்டிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும், ஆனால் டிலே ஆகி நடக்கும். நம்மளுக்கு தேவைப்படுற நேரத்தில் எந்த ஒரு விஷயமும் நமக்கு உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் இல்லாமல் கூட போகலாம். பேச்சிலும் வழக்கிலும் தேவையில்லாத பிரச்சனைகள், சொந்தக்காரங்க, ரொம்ப கூட பிறந்தவங்க, இவங்களே நம்மள்கிட்ட பொறாமப்படலாம், கேஸ் போடலாம், ஒரு கடனை கொடுக்க முடியாத அளவுக்கு நிர்பந்தத்தை நம்மளை தள்ளி நம்மளை யூஸ் பண்ணிப்பாங்க. நம்பிக்கை துரோகம். இந்த நம்பிக்கை துரோகம் எப்படி தெரியுமா இருக்கும்? நம் உடலால் நம்பிக்கை துரோகம் ஏற்படும், மனதால் நம்பிக்கை துரோகம் ஏற்படும். ஒரு தேவையில்லாத ஒரு நபர், ஒரு பெண்ணோ ஆணாலேயோ அசிங்கங்கள் அவமானங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை கூட ஏற்படலாம். நம்ம என்னைக்கோ செஞ்ச தப்போடைய ரிஃப்ளெக்ஷன் இன்னைக்கு கூட வரலாம். ஆனால் மனசளவில் நம்ம என்றைக்குமே பிரச்சனையை ஓப்பனாக சந்திச்சு தான் இருக்கோமே தவிர யாரையும் வீழ்த்தி ஜெயிச்சதே கிடையாது.
வீழ்த்தி ஜெயிக்க வேண்டிய அவசியம் ஒவ்வொருத்தங்களுக்கும் கிடையாது. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு கனவுங்கிறதும் சரி, ஒரு வேலை வாய்ப்பில் நல்ல சம்பளம், கை நிறைய ஜாபுங்கிறத விட தாண்டி அந்த ஜாபு நிலைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயமும் கண்டிப்பாக உண்டு. ரொம்ப அலைவோங்க. விருச்சிக ராசினிலே அலைச்சல் அதிகமாக இருக்கும். சாதாரணமாக செய்ய வேண்டிய விஷயம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்களேன், நான் ஏன் எல்லாரையுமே வந்து கோவிலுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஆஹா ஓஹோ சூப்பராக இருக்கும்னு எல்லாருமே சொல்லுவாங்க. இல்லை இல்லை, நானே ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் பிரச்சனை வரும்போது என்ன செய்யணும், அந்த பிரச்சனைக்கு என்ன பரிகாரம் செய்யணும், நம்மளுக்கு ஒரு சேஃபர் கார்டு யார், எந்த கோவிலுக்கு போனால் அந்த சேஃபர் கார்டு கிடைக்குது. ஏன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பெரிய லெவலில் ஒரு நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கோம், ஒரு பெரிய பாப்புலாரிட்டியாக இருக்கும். சடனாக நம்மளுடைய லைஃப்பில் டேர்ன் வந்ததுன்னா, திடீர் நெகட்டிவிட்டி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? மலை மேலே உச்சியில் போயிட்டு உழுந்துட்டா அடி பலமாக படுங்க. ஸோ அதை தக்க வைக்க வேண்டாமா? நம்ம மேலே போகலன்னா கூட பரவாயில்ல, இருக்கிறதை தக்க வைக்க வேண்டாமா? கடன் கொடுத்த கடன் வராமல் இருக்கிறதும், வாங்கின நபர் தராமல் இருக்கிறதும், நம்ம வீட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரிவு வந்து மூன்றாம் நபர் தலையீடால குடும்பமே உடஞ்சி போயிருக்கும் பாருங்க. எந்த விஷயங்கள் பசங்களுக்கு தெரியக்கூடாது, எந்த விஷயத்த சொல்லி வளர்க்குறோம்னு நினச்ச நம்மளே நம்மளால எந்த விஷயத்தையும் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு நம்மளுடைய நிலைமை கைமீறி போய்விட்டது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுவும் மார்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஜாயிண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக விருச்சிக ராசினர்களுக்கு வந்திருக்கும். இதெல்லாம் தாண்டி நம்ம சுற்றி உள்ளவங்களுக்காக போராடுறோம், டைம் மிஷின் மாதிரி வேலை செய்கிறோம், ஒரு வாஷிங் மிஷின் மாதிரி ஒர்க் பண்ணுறோங்கிறது தெரிஞ்சு நம்மளை புரிஞ்சிக்காமல் திருப்பி நம்மள்கிட்ட கோவப்பட்டு சண்டை போடும்போது வரக்கூடிய அந்த ஆத்திரமும் வேதனையும் யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? தனியாக சவுத்துட்டு நின்று அழுதா கூட நமது கண்ணீர் நம்ம மேலே தாங்க படும். கண்ணாடி நின்னாடி பேசினா கூட நம்மளை பார்க்கும்போது நம்மளுக்கே சிரிப்பாக இருக்கும். அவ்வளோ ஒரு மனம் விரும்பிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன் இவ்வளவு அனுபவபூர்வமாக சொல்கிறேன்னா, விருச்சிக ராசியுடைய கஷ்டத்தை பன்னெண்டு ராசியில் யாருமே பட்டது இல்லைங்கிறத விட யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்கிறத முக்கியம். மேஷமும் சரிங்க, மிதுனமும் சரிங்க, விருச்சிக ராசிக்கு பார்ட்னராக இருக்கிறது வேஸ்ட்டுங்க. லைஃப்பில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்ட்னராக இருக்கிறது வேஸ்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சு இது தப்பு பண்ணாதீங்க, லவ் பண்ணாதீங்க, அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ணாதீங்க. இதில் நிறையா பேர் காயப்பட்டிருக்காங்களே தவிர அண்ணன் தங்கச்சியாக பழகலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாறிடாதீங்க. அதில் லாஸ்ட்டாக வருத்தப்படக்கூடிய ஆள் நீங்கள் தான். இப்பொழுது நம்ம இந்த கோவிலுக்கு போனால் இந்த எல்லா பிரச்சனையும் தீருமா அப்படின்னா கட்டாயமாக தீரும். அதை விட தாண்டி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசில் இனிமையான ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயம் நடக்கும் அப்படின்னு தைரியமாக சொல்லலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். பட்டீஸ்வரம் அப்படிங்கிற ஊர் கும்பகோணத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்குது.
இங்கே இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் மிக மிக பவரான அம்மன். நீங்கள் எவ்வளோ பேர் இந்த அம்மனை தரிசிச்சிருப்பீங்கன்னு தெரியாது. விருச்சிக ராசினியர்கள் செவ்வாய்க்கிழமை போய் தரிசிட்டு வாங்க. அதுவும் முக்கியமாக ராகு காலத்துலேயோ யமகண்டத்துலேயோ தரிசிச்சிங்க அப்படின்னா ராகு கேது பிரச்சனைங்கிறது இருக்கவே இருக்காது. சனி ஓரையில் போய் சந்திச்சிங்க தரிசிச்சிங்க அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி பது பாதிப்பே கொடுக்காது. குரு ஓரையில் போய் சந்திச்சிங்க அப்படின்னா ஆறில் குரு இருக்கிறதோடைய அத்தனை விதமான பிரச்சனைகளும் விலகிவிடும். இந்த ஒரு கோவில் நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகில் பட்டீஸ்வரம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய தேனுபுரீஸ்வரர் என்கின்ற கோவில். இங்கே துர்க்கை அம்மன் ஸ்தலம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இது விருச்சிக ராசிக்கான ஸ்தலம். இங்கே போயிட்டு வந்தவங்க நிறைய பாசிட்டிவான ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி போயிட்டு வந்து பாருங்கள். முடிஞ்ச வரை செவ்வாய்க்கிழமை வந்து பாருங்கள். நல்ல மாற்றமும் நல்ல ஒரு சந்தோஷமும் ஒரு மன திருப்திங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்களுடைய பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் கண்டிப்பாக போய் உங்களுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வரேங்க. நன்றி, வணக்கம்.